நாம் கவனிக்க வேண்டும். ஒரு மனிதனும் கடந்த காலத்தின் பண்புகளை யோசிக்கின்ற போது, சூழல்களை நாம் கவனிக்கின்ற போதுதான் எதிர் நிகழ்காலத்தில் அந்த மனிதன் ஒரு சூழல்களை தன்னை மேம்படுத்தி கொள்ள முடியும். கடந்த கால அனுபவங்கள் என்பது அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவது. ஒரு மனுஷனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கும். அந்த வாழ்க்கையில் பல்வேறு அனுபவங்களை பெற்றிருப்போம், ஏற்ற தாழ்வுகளை கடந்திருப்போம், மேடு பள்ளங்களை நாம் கடந்து வந்திருப்போம். இவைகள் என்றைக்கும் ஞாபகத்தில் இருக்கணும். பழதை ம பழச மறந்துட்டாரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கும் தன்னை பலதோடு யோசித்தே பேசுவார்கள். ஒரு தடவை காட்டில் நடந்து போய் கொண்டிருக்கிற போது சஹாபிகள்லாம் ஒரு மரத்தை பார்க்கிறார்கள். மிஸ்வாக்கு என்று நாம் சொல்லுகிறோமே, சிவாக்கு மரம். அந்த மரத்தில் வந்து காய்கள்லாம் இருக்கும், பழங்கள்லாம் இருக்கும். அதை சாப்பிடுவார்கள். காட்டில் இருக்கும் அது. அதை பார்த்த உடனே சஹாபிகள் எல்லாம் மரத்தில் ஏறி பச்சை பச்சையாக இருக்கக்கூடிய காய்களை க க எடுத்து சாப்பிடுவதற்கு பறிக்கிறார்கள். ரசூல்லா கீழேருந்து சொன்னாங்க, பச்சையாக இருக்கிறத பறிக்காதீங்க, அதில் கருப்பாக இருக்கிறதையா பறிங்க அப்படின்னு சொன்னாங்க. சஹாபிகளுக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு காட்டில் போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு மரத்தில் இருக்கிற கனி இது சாப்பிடலான்னு நம்ம பறிக்கிறோம், இதில் பச்சையை சாப்பிட வேணாம் கருப்பை சாப்பிடலான்னு சொல்கிறீங்களே எப்படி? கேட்டப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அஜர்த்து அல் கனம, நான் இங்கே தான் இப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். இந்த இடத்துல சில ஊக்கியாக்களுக்காக வேண்டி ஆடு மேய்த்தவன் தான் நான். அப்போ இந்த மரத்தில் தான் நாங்கள் ஏறி பழங்களை பறிப்போம். கருப்பாக இருக்கிற பழம் தான் நல்லா இருக்கும். எனக்கு இதெல்லாம் அனுபவம்லாம் எனக்கு இருக்குது என்று சொல்வார்கள். இன்றைக்கு லட்சக்கணக்கான தொண்டர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் இருக்கிறார்கள். கறந்திருந்த நாடு பைத்துல் மால் அரசு ஆட்சியில் இருக்கிறார்கள், எல்லோருக்குமான நபி. ஆனால் ஒரு சின்ன பிள்ளையில பன்னெண்டு வயசுலேருந்து பதினைந்து வயது வரை இந்த காட்டில் நான் இந்த பழங்களை பொறுக்கி சாப்பிட்டவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள். இங்கே கவனிக்க வேண்டும், கடந்ததை பற்றிய அந்த சிந்தனையோட்டங்கள் பெருமானாருக்கு என்றைக்கும் இருந்து கொண்டே இருந்தது. எனவேதான் பெருமானார் உச்சத்தை தொட்ட போதும் சொன்னார்கள், கைசர் கிஸ்ரா போன்ற பேரரசுகள் மன்னர்களுக்கு தரப்படுகிற மரியாதை எனக்கு வேண்டாம், அப்படிலாம் சொல்லாதீங்க, என்னை கண்டெல்லாம் எந்திரிச்சு நிற்காதீங்க. நான் காய்ந்த ரொட்டியையும் உலர்ந்த பேரித்தம்பழத்தையும் சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு ஏழை பெண்ணின் மகன் நான். அது என்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. நீங்கள் அந்த கரியை கண்ணியம் கொடுத்தா போதும், மன்னர் போன்ற கண்ணியம் எனக்கு வேண்டாம். இது எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா கட்டத்தையும் பேலன்ஸாக வைத்திருந்தார்கள் என்பதற்கான அடையாளங்கள். நாமும் பல அனுபவங்களை கடந்த கால ஒரு வருஷம் கடந்து போகுது, வாழ்க்கை கடக்கிறது என்று சொன்னால் அவற்றிலிருந்து பெற்ற பாடங்களை அனுபவங்களை நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அனுபவங்கள் ஒரு பக்கம் பட்டு பட்டு மறந்து போவதல்ல மனித வாழ்க்கை. அனுபவங்கள் நம்மை மென்மேலும் நம்மை முதிர்ச்சி அடைய செய்ய வேண்டும். நம்முடைய அனுபவங்கள் வருங்கால வாழ்க்கையில் நம்மை பல்வேறு விஷயங்களை கையாள்வதற்கு தகுந்தவர்களாக நம்மை மாற்ற வேண்டும். புடம் போட்ட தங்கம் என்று சொல்லுகிறார்களே, ஒவ்வொரு அனுபவங்களும் நம்மை மெருகேற்றி இருக்க வேண்டும். அந்த அனுபவங்களை என்றைக்கும் வாழ்க்கையிலே ஞாபகத்திலே நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்த கால வாழ்க்கையை இணைத்து இணைத்து தன்னை மக்களோடு பிணைத்து கொண்டதற்கான காரணிகளாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய உள்ளங்களை உயர்வுபடுத்துவானாக, நம்முடைய செயல்களை மேம்படுத்துவானாக, நாம் எதிர்கொள்கின்ற எல்லா சூழல்களிலும் இலகுவான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி வைப்பானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.